தனது கடமைகளை ஆரம்பித்த சாவகச்சேரி பிரதேச சபை தவிசாளர். சாவகச்சேரி பிரதேச சபை தவிசாளர் பொன்னையா குகதாசன் அவர்கள் சம்பிரதாயபூர்வமாக தனது கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் சிறப்பாக இடம்பெற்றது. மத தலைவர்களின் ஆசீர்வாதத்துடன் காலை 9 மணிக்கு கொடிகாமத்தில் உள்ள தலைமையகத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர்கள், முன்னாள் உறுப்பினர்கள், பிரதேச சபை உத்தியோகத்தர்கள் மற்றும் ஆதரவாளர்கள், கொடிகாமம் வர்த்தக சங்கத்தினர், தென்மராட்சி கிழக்கு அபிவிருத்தி ஒன்றிய நிர்வாகத்தினர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், நலன் விரும்பிகள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
சாசாதர பிரம்மோ தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல இறைவனின் பாதாரங்களை வணங்கி இன்றைய பதவியேற்பு வைபவம் தேவை, மிகவும் தேவை. நாங்கள் பாகுபாடு பார்க்காமல் நல்லபடி செய்து அது நல்லதாக வர வேணும் என்று வாழ்த்தி, நாங்களும் எமது இன மக்களும் எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து இதை சிறப்பிக்கும் வண்ணம் கேட்டு, சர்வேசா சுகினோ பவந்து, சமஸ்த மங்களானி தீர்க்காயுரஸ்து.
கிருபையாலும் இரக்கத்தாலும் நிரப்பி நலமோடு தம்முடைய பணியை செய்ய நீரே அவருக்கு ஆற்றலும் உறுதியும் அளித்தருளும். எல்லோருடைய ஒத்துழைப்பிலும் அவர் தம்முடைய பணியை மேம்பட செய்து இந்த பிரதேசம் நல்ல வளர்ச்சி காண நீரே உதவி அருள்வீராக. எல்லாம் வல்ல இறைவன் அந்த மூர்த்தியார் அவர்களை ஆசீர்வதித்து பாதுகாத்தருள வேண்டும்.
இது
தாயம்.
பின்னுக்கு.
நீங்கள் காட்டுங்க.
குரு சாசாதர பிரம்மோ தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமகாம். எல்லாம் வல்ல இறைவனின் பாதாரங்களை வணங்கி நாங்கள் ஒரு இதுக்கு கீழே இருந்து நல்லதாக வர வேணும் என்று பிரார்த்தித்து, எங்களிடமும் கன போட்டிகள் பொறாமைகள் எல்லா விதங்களும் இருக்கிறது. எது என்னவா இருந்தாலும் எமது பிரதேசம், எமது தென்மராட்சி பிரதேசம் நல்லபடி வர வேணும் என்று முதலிலே எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நாங்கள் அவர் இந்த இதிலே இதை பொறுப்பேற்றிருக்கிறார். எம்மாலான அவருக்கு ஆன்மீக இதை சக்தியை கொடுத்து இந்த பிரதேசம் நல்லபடி வர வேணும் என்று பிரார்த்தித்து, உண்மையாக உங்களுக்கு தெரியும் எமது இந்த டிவிஷன் எல்லா இடத்தையும் விட எமது டிவிஷன் பெரிசானது. இதை நாங்கள் எல்லோரும் முன் வந்து தென்மராட்சி சாவகச்சேரி பிரதேச மாதிரி கொடியாவும் ஒரு பிரதேச சபையாக வர வேணும் என்றுதான் எனது ராவா. அதற்குரிய இவர்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஒத்துழைப்பை நான் செய்து இவர்களுக்கு என்னாலான ஒத்துழைப்பை செய்து அதை நல்லபடி வரணும் என்று பிரார்த்தித்து, இவருடைய சேவை எல்லா இடமும் இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த ரோட்டு பழுது எல்லா இடமும் பிரச்சனை தான். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யலாம். நீங்கள் ஒத்துழைச்சால் ஒரு பகுதியை போட்டு முடிச்சு அப்புறம் அடுத்த முறைக்கு அடுத்த பகுதியை போடலாம் என்பதனை தெரிவித்து சர்வேசா சுகினோ வந்து சமசரன் மங்களானி வந்து.
இன்றைய நாளிலே சாவகச்சேரி பிரதேச சபை தவிசாளராக பொறுப்பேற்கின்ற மதிப்புக்குரிய பொன்னையா கோதாசன் அவர்களுக்கு எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். மக்கள் பணி மகேசன் பணி, செய்யும் தொழிலே தெய்வம். ஆகவே அதை விருப்போடு மனவிருப்போடு செய்கின்ற பொழுது இறைவனுக்கே நாங்கள் பணியாற்றுகின்றோம். எனவே இவர் ஆற்ற இருக்கின்ற எல்லா கருமங்களும் வெற்றிகரமாக அமைய இறைவனின் துணையும் ஆசிரியரும் என்றும் இவரோடு கூட இருக்க வாழ்த்தி இவருக்கு நல்ல ஆசிரியர்கள் கூறுகின்றேன்.
திரு பொன்னையா குகதாசன் அவர்கள் மிக நெருக்கடி மிகுந்த ஒரு நேரத்திலே இந்த சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய தவிசாளராக பொறுப்பேற்றிருக்கின்றார். நிச்சயமாக சகல உறுப்பினர்களோடும் ஒன்றிணைந்து அவர் இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியிலே கண்ணும் கருத்துமாக செயற்பட்டு மிக சிறப்பாக தன்னுடைய அந்த பதவி காலத்தை கழிப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நல்லாசி வழங்க வேண்டும் என இறைவனை வாழ்த்தி, அவர் மிக துணிச்சலோடு மிக இந்த பதவியிலே எந்த விதமான பக்கசார்பற்று மிக துணிச்சலோடு தன்னுடைய பதவி காலத்திலே அவர் செயற்பட வேண்டும், செயற்படுவார் என்ற அந்த நம்பிக்கையோடு அவருடைய பதவிக்காலம் மிக சிறப்புற வாழ என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தென்மராட்சி பிரதேச சபை ஒரு மிக பரந்த ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்திலே இன்று திருவாளர் குகதாசன் அவர்கள் தவிசாளராக கடமையை பொறுப்பேற்றிருக்கின்றார். அவர் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் இந்த பிரதேச மக்களுக்கு எல்லோருக்கும் பொதுவானவர். பிராந்திய ரீதியாக, இன ரீதியாக, பால் ரீதியாக வித்தியாசமின்றி பிரதேச மக்கள் எல்லோருக்கும் தன்னுடைய அர்ப்பணிப்பான சேவையை வழங்குறதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு அருள் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.
தென்மராட்சி பிரதேச சபைன்றது மிகவும் பெரிய, இங்கே எழுதுமட்டுவாழில் இருந்து நாவற்குழி வரையும் உள்ளடக்கிற ஒரு பிரதேசம். நடுவில் நகர சபை ஒன்று இருந்தாலும் கூட இது ஒரு பெரிய பிரதேசம். நமது குருக்கள் கூறியது போல நாங்கள் எங்களோட முதல் வேலை இந்த பிரதேசத்தை ரெண்டாக பிரிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இது எல்லாரும் உணர்ந்து செயற்பட வேண்டும். அடுத்து இந்த ஒரு இக்கட்டான காலகட்டம், இதிலே இவர் இதை பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த பிரதேச சபை எலெக்ஷன் என்பது பிரதேச சபை அபிவிருத்திக்குரிய ஒரு சபை. அதில் நாங்கள் அவர் இவர் என்ற ஒரு பாகுபாடின்றி எல்லாரும் ஒன்றிணைந்து விட்டு கொடுத்து ஒரு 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 குழுவாக செயற்பட்டால் தான் நாங்கள் எமது இலக்கை அடையலாம். அதை எமது புதிய பிரதேச தவிசாளர் செய்வார் என்று எதிர்பார்த்து அவருக்கு எமது வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இன்றைய இந்த நிகழ்விலே நான் சமுதாயபூர்வமாக இந்த பதவியை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து இந்த பணியை சிறப்பாக செய்வதற்கு ஆசி வழங்கிய அனைவர், ஆசியுரை வழங்கிய அனைவருக்கும், வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைவருக்கும் இன்றைய நேர நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் எனது பணி மக்களுக்காக எவ்வித பாகுபாடுமின்றி இந்த தென்மராட்சியின் அபிவிருத்திக்காக என்னாலான பங்களிப்பை செய்வேன் என்று உறுதி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.